தம்பி வந்து நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு வருஷமாக வந்து நடக்க முடியலை. பாருங்கள், காலெல்லாம் எப்படி எப்படி வளைஞ்சிருக்குது பாருங்கள், கையும் பாருங்கள், சிரிப்பு தாங்கலை. இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இடுப்புலையே தான் தூக்கிக்கிட்டு வெளியில எல்லாம் கொண்டுக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி வீல் சேர் இருக்கிறதுக்கு இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். வெளியில் பிள்ளைங்கெல்லாம் விளையாண்டா கூட இந்த பிள்ளை தம்பி வந்து சேர் போட்டு உட்காந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். வீல் சேர் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
என்ன எங்கே போயிட்டுருக்க?
ஆ, வீல் சேர் இருந்தால் தம்பிக்கு வீல் சேர் கொடுக்க போகிறேன்யா.
ம்,
கத்தி எடுத்துட்டு வரவா? வீல் சேரை ஓப்பன் பண்ணிடலாம்.
தூக்கம் அப்படியே
சரியான வெயிட்டு தாங்க.
நல்லா வெயிட்டாக இருக்கும், ஹெவி. தம்பி டேய் நல்லா இருக்கடா? ஆ ஆ
என்னோட தம்பி
நல்லா செல்வாயே.
ம்
நல்லா நடந்த பிள்ளைதாம்மா பள்ளிக்கூடத்துக்கெல்லாம்.
கத்தி கத்தி எடுத்துறான், கத்தி
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க
அக்கா ஒரு நிமிஷம் கத்தி எடுத்துட்டு வாங்களேன்.
கத்தி
காலை கீழே கீழே.
அப்படியே வரீங்க. இல்லை அங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்டு. என்ன சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் உட்காந்து போகலாம்.
ம்,
கீழே வெயில் எடுத்து வருங்க.
இப்படி தானங்க வரும், முன்னாடி வருமா?
ம், உள்ளே இப்படி சுற்றணும். ஆ
வீல் சேர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம்பியை தூக்கி உட்கார வச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து இந்த கால் முடியாத தம்பிக்கு தான் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா வந்து வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. தம்பி வந்து நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு வருஷமாக வந்து நடக்க முடியலை. பாருங்க, காலெல்லாம் எப்படி எப்படி வளைஞ்சிருக்குது பாருங்க, கையும் பாருங்க, சிரிப்பு தாங்கலை.
ம்
தம்பி உன் பேர் என்னடா?
பேர் சொல்லு.
ம்
ரத்தீஸ்ன்னு சொல்லல.
வீல் சேர் வாங்கி கொடுத்த ராயன் அண்ணனுக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ராயன் அண்ணன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் மேலோங்கி நல்லா இந்த மாதிரி தொடர்ந்து வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
ரவுண்டு வந்துடுமா?
சிரிப்பு தாங்கலையே அவனுக்கு.
அவங்களே அக்காலே தூக்கிக்குது.
இல்லை குத்தி உட்காருங்க.
இல்லை நீங்க தூக்கி உட்கார வைங்க.
பெல்ட்டை போட்டு விடணும். பெல்ட் ஒன்று இருக்குமா? சீட் பெல்ட்டு, சீட் பெல்ட் அங்கே, சீட் பெல்ட் அங்கே இருக்கும் பாருங்க.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே உள்ள விட்டுட்டீங்க.
பெல்ட்டு ஓப்பன் பண்ணுங்க. போட்டு விடுங்க இடுப்பில்.
தம்பி உன் பேர் என்னடாப்பு?
பையனை வச்சு தள்ளி பார்க்கலாம்.
தம்பி ஜாலியாக இருக்கடா. எப்படிடா இருக்கு? ஆ
நடக்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே கிடந்தவள அந்த பையனை இப்போ தூக்கி வச்சு வீல் சேர் வாங்கி கொடுத்து தள்ளிக்கிட்டு போகிறேன்.
ஆ ஆ சரி சரி சரி. தம்பி ஜாலியாக இருக்கா? எப்படி இருக்கு? ஆ ஜாலியாக இருக்கா? சூப்பர்.
தங்கச்சி, சின்ன வயசுலேருந்து பையனுக்கு எப்படி இருக்கா? இப்போ இடையில வந்ததாம்மா?
இடையில வந்து
ஆ, என்ன பண்ணது இடையில?
ஆப்ரேஷன் பண்ணோம், அதுலேருந்து நடக்கணும்.
ஆ,
அதுலேருந்து இப்போ இந்த கால் கையெல்லாம் அப்படியே ஊனமா மாதிரி கால் கையெல்லாம் இழுத்துட்டு.
அப்படி கால் கையெல்லாம் இழுத்து விட்டு நடக்க முடியாமல் இருக்குது. அதுக்கு முன்னாடி நடந்து
இப்போ எத்தனை வருஷமாக நடக்கா?
நடந்து சும்மா தட்டி தட்டி போவான்.
பள்ளிக்கூடம் 4 5வது
ஆ.
இல்லை, எத்தனை வருஷமாக நடக்க முடியாம தான் இருக்காப்ல?
5வது படிச்சிருக்கானா?
இப்போ ஒரு வருஷமாக தானே.
ஒரு வருஷமா. அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாப்ல.
நல்லா தான் தள்ளி கொஞ்சம் தூரம் நடந்து நல்லா போவான், அப்புறம் அப்படியே விழுந்துருவான்.
இல்லை இல்லை, ஆக மொத்தம் சின்ன வயசுலேருந்து ஒரு மாதிரி தான் இருந்தாப்ல, நார்மலாக இல்லை.
ஆ
சரி, நீங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு காமிச்சிங்களா?
தஞ்சாவூரில் தான் கொண்டு காமிச்சோம்.
ஆ,
அது வந்து இது வந்து பிறப்புல இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாது.
இப்போ எத்தனை பர்சன்டேஜ் ஊனங்கிறாங்க உங்களுக்கு?
பண்ண முடியாது.
எத்தனை பர்சன்டேஜ்?
70%.
70.
சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் நல்லா இருந்தான், நடந்து இப்போ பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருந்தான். இப்போ இடையில ஒரு ஆப்ரேஷன் பண்ணான், அதில் தான் அப்படி காலெல்லாம் நடக்க முடியாமல் போயிட்டு.
அழுவாத தங்கச்சி, அழுவாத.
வீல் சேர் வாங்கி கொடுத்த ராயண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி.
வளர்ந்து நல்ல முறையில் வளர்ந்து இங்கே பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போன பிள்ள தான்.
ம்
ரொம்ப நாங்கள் வச்சுக்கிட்டு சிரமப்படுறோம்.
ம்
வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளையா இருந்த போனாலும் ஓடி 2 வயசில் அது அதுவும் தாயை பிரிஞ்சு ஓடும்.
ம்
இப்போ நாங்கள் 10 வருஷமாக வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு உட்காந்துக்கிறோம். வீட்டில் ஒருத்தர் கட்ட கட்ட ஒரு மனுஷன் இருக்கணும்.
ம்.
தாய்க்கு எந்த வேலையும் கிடையாது. அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறோம்.
அந்த வீல் சேரை வச்சு தள்ளி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கான்னு பாருங்க.
தம்பி ஜாலியாக இருக்கா?
தம்பி எப்படா இருக்கு? ஜாலியா இருக்கா? இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா இடுப்புலயே தான் தூக்கிக்கிட்டு வெளியில எல்லாம் கொண்டுகிட்டு போவாங்க. இந்த மாதிரி வீல் சேர் இருக்கிறதுக்கு இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருக்கும். வெளியில பிள்ளைங்க எல்லாம் விளையாண்டா கூட இந்த பிள்ளை தம்பி வந்து சேர் போட்டு உட்காந்து பாக்குறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும்.
ஆமாம், பிள்ளைங்க எங்கே விளையாடுனா தூக்கி வண்டியில் தூக்கி உட்கார வச்சிட்டோம்னா நம்ம எல்லாம் வந்துக்கிட்டு இருப்போம். ஆ,
ஆமா.
நீங்கள் பசங்க விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இருப்பான். இனிமேல் என்ன பண்ணுறாங்கன்னா, பசங்க விளையாடுறப்போ அந்த இடத்துல கொண்டு தூக்கி உட்கார வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சரி வண்டியில் தள்ளி கொண்டு அவனுக்கு ஜாலியாக இருக்கும்.
சிரிப்ப பாருங்க சொன்னாலும்.
வெளியில் நாலு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். ஆ, வீட்டுக்குள்ளே வச்சுக்காதீங்க.
தம்பி தம்பி பிள்ளைங்கள விளையாடுறப்ப வெளியில இருந்து உட்காந்துக்கிறியா?
அதான் அதான். ஆ.
ரொம்ப ரொம்ப சிரமப்படுற இந்த தம்பிக்கு வந்து அழகான வீல் சேரு சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.